இந்த ரூபாலங்கிற நபர் தான் மிக முக்கியமான இந்த சர்ச்சைக்கு காரணமாக இருக்கிறார். அவர் தேவையில்லாமல் rajput பெண்களை கேவலமான முறையில், கொச்சையான முறையில் அவர்களுடைய பாலியல் ஒழுக்கத்தை கேள்விக்குள்ளாக்குகிறார். அதன் விளைவாக அந்த மக்கள் இன்று பொங்கி எழுந்திருக்கிறார்கள். இன்று கூட பார்த்தீங்கன்னா குஜராத்தில் வந்து ரமன்லால் ஓராங்கிற அந்த பாஜக வேட்பாளரை வந்து துரத்தி துரத்தி அடித்திருக்கிறார்கள். கூட்டத்துக்குள் புகுந்து ரகளை செய்திருக்கிறார்கள். தள்ளுமுள்ளாயிருக்கிறது. ஆக ஒரு நாளைக்கு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அந்த மக்களோட போராட்டம் வீரியம் அடைந்து கொண்டிருக்கிறது. பாஜகவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். பாஜக செல்லக்கூடிய எம்பி எம்எல்ஏ செல்கிற கூட்டமெல்லாம் அவர்கள் கொண்டு போய் ரகளையில் ஈடுபடுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் காங்கிரசுக்கு அவர்கள் ஆதரவாக நிற்க துவங்கியிருக்கிறார்கள். இந்த ஆந்திராவில் மட்டும் ஹைதராபாத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான நிகழ்வு நடந்திருக்கிறது. அதுலேயும் கூட பார்த்தீங்கன்னாக்கா இவருடைய மத வெறி புத்தி இருக்கு இல்லையா, ஒருத்தரை எதிரி என்று கட்டமைப்பு கூட பிரச்சனை இல்லை, ஆனால் அந்த எதிரியின் ஓட்டரசியலில் அந்த எதிரியின் ஓட்டு கூட வேண்டாம் என்று சொல்றாங்க பார்த்தீங்களா, இதுதான் இதுக்குள்ளே மிகப்பெரிய அபாயம். இடையே இன்னொரு விஷயம் என்னவென்றால், எலன் மஸ்க் தெரியும் உங்களுக்கு, இந்தியா உலகத்திலேயே ஒரு பெரிய தொழிலதிபர், ஈ கார்களை வந்து இன்னைக்கு பெரிய அளவில் பேசும் பொருளாக மாற்றியிருப்பவர். அவர் வந்து திடீரென்று தனது பயணத்தை ரத்து செய்திருக்கிறார். காரணம், வணக்கம், இது sol puthithu, நான் உங்கள் thavam. இன்னைக்கு பார்க்கக்கூடிய அரசியல் நிகழ்வு, ஒரு வழியாக தமிழ்நாட்டு அரசியல், தமிழ்நாட்டோட வழித்தடம், தமிழ்நாட்டோட முன்னுதாரணம், தமிழ்நாட்டோட பாடம் எடுப்பு, தமிழ்நாட்டோட வழிகாட்டி என்பதை ஓரளவுக்கு முடிவு செய்து விட்டார் என்று தான் கருதுகிறேன். தமிழ்நாடு கனகச்சிதமாக இந்தியாவுக்கு பாடம் எடுத்திருக்கிறது. ஓட்டு விஷயத்தில், ஓட்டு அரசியலில் ஒரு முன்னுதாரணமாக வழிகாட்டுகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அதே அடிப்படையில் இன்னைக்கு வட இந்தியாவை நம்ம இனி கூர்மையாக கவனிக்க வேண்டிய காலகட்டம். ஏனென்றால் வட இந்தியர்கள் செய்யக்கூடிய, குறிப்பாக அந்த கவு பெல்ட்னு சொல்லக்கூடிய அவர்கள் செய்யக்கூடிய தவறால் தான் நாம வந்து இன்னைக்கு அவசரப்பட்டு கொண்டிருக்கிறோம். அவர்கள் செய்யக்கூடிய முட்டாள்தனத்தால் தான் நாம வந்து கஷ்டத்தில் இருக்கிறோம். நாம வந்து பல விஷயங்களை பொறுத்து கொள்ள வேண்டியிருக்கிறது, அனுசரிக்க வேண்டியிருக்கிறது, செய்யாத தவறுக்கு தண்டனை அனுபவிக்க வேண்டியிருக்கிறது. அதைத்தான் நாம் பலமுறை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதனால தான் சொல்றேன், வட இந்தியாவுக்கு பாடம் எடுக்கக்கூடிய தன்மையை, பாடம் எடுக்கக்கூடிய வல்லமையை, பாடம் எடுக்கக்கூடிய தகுதியை பெற்றிருப்பது வந்து தமிழ்நாடு தான் என்று திரும்ப திரும்ப சொல்லிக்கொள்ள வேண்டிய கடமை இருக்கிறது நமக்கு. ஆனால் சற்று வட இந்தியாவை பொறுத்தவரை இப்போ இந்த நிலைமை என்பது தலைகீழாக மாறியிருக்கு என்கிற வரக்கூடிய சர்வேக்கள் நம்மை உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைய செய்கிறது. குறிப்பாக அவர்கள் கவுபெல்ட் என்று கருதக்கூடிய உத்தரப்பிரதேசம், இந்தி பெல்ட்டை பூராமே கிட்டத்தட்ட இந்திய கூட்டணி வலுவாக இருக்கிறது என்ற செய்தி வருகிறது. இதையெல்லாம் தாண்டி எதிரி யாரோ செய்யக்கூடிய வேலைகள் நமக்கு சாதகம் என்று சொல்வார்கள் பார்த்தீங்களா, அது மாதிரி இந்த rajput சமூகம் என்பது கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு கோடி மக்கள் இருப்பதாக சொல்கிறார்கள். குறிப்பாக ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், குஜராத்தில் அதிக எண்ணிக்கையில் இருக்கிறார்கள். அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பாஜகவுக்கு எதிராக கிளம்பி உள்ளார்கள். இன்னும் சொல்ல கொண்டு வேண்டுமானால் அவர்களுக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றி விட்டார்கள். எல்லா ஊராட்சிகளிலும் தீர்மானம் நிறைவேற்றுகிறார்கள். பாஜகவை குறிப்பாக அதில் அமைச்சராக இருக்கான் ரூபாலா. இந்த ரூபாலாங்கிற நபர் தான் மிக முக்கியமான இந்த சர்ச்சைக்கு காரணமாக இருக்கிறார். அவர் தேவையில்லாமல் rajput பெண்களை கேவலமான முறையில், கொச்சையான முறையில் அவர்களுடைய பாலியல் ஒழுக்கத்தை கேள்விக்குள்ளாக்குகிறார். அதன் விளைவாக அந்த மக்கள் இன்று பொங்கி எழுந்திருக்கிறார்கள். ஆனால் இந்த நிமிடம் வரை அவர் மன்னிப்பு கேட்கவில்லை. மன்னிப்பு கேட்டாலும் கூட அவர் வந்து அவர்கள் மன்னிக்க தயாராக இல்லை. அவர் வேட்பாளர் பட்டியலை விட்டு தூக்க வேண்டும் என்பதுதான் ஒரு மிக முக்கியமான கோரிக்கையாக இருக்கிறது. ஆனால் பாஜக இந்த நிமிடம் வரை பாஜக வேட்பாளராக அறிவித்திலிருந்து விலக்கு கொடுக்கவில்லை, தூக்கவும் இல்லை. குறிப்பாக rajput பகுதி மக்கள் அதிகமாக வாழக்கூடிய அந்த தொகுதியிலேயே அவரை வேட்பாளர் நிறுத்தியிருப்பதால் பெரிய அதிர்ச்சிக்குள்ளாக இருக்கிறது. அது வந்து நாடு முழுக்க, குறிப்பாக வட இந்தியாவில் பெரிய பூகம்பத்தை கிளப்பியுள்ளது. பாஜகவிற்கு கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு கோடி மக்கள் ஆப்பு வைக்க தயாராகிவிட்டார்கள் என்றுதான் தெள்ள தெளிவாக தெரிகிறது. இன்று கூட பார்த்தீங்கன்னா குஜராத்தில் வந்து ரமன்லால் ஓராங்கிற அந்த பாஜக வேட்பாளரை வந்து துரத்தி துரத்தி அடித்திருக்கிறார்கள். கூட்டத்துக்குள் புகுந்து ரகளை செய்திருக்கிறார்கள். தள்ளுமுள்ளாயிருக்கிறது. ஆக ஒரு நாளைக்கு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அந்த மக்களோட போராட்டம் வீரியம் அடைந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக அந்த மக்களுடைய தலைவர் ராஜ் என்பவரை கைது செய்திருக்கிறார்கள். ஆக பாஜக ஒருபோதும் தனது புத்தியை மாற்றிக்கொள்ளாது. உதாரணத்துக்கு நீங்க அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்லணும்னாக்க அவர்கள் யார்? பெரும்பாலான இந்துக்கள் தானே, சத்திரிய வம்சம் என்று சொல்கிறார்கள். அப்ப அவர்களும் இந்துக்கள் தானே வர்றாங்க. ஏன் அப்ப அந்த அந்த இந்துக்களை நீ இழிவுபடுத்துறீங்க? ஆக குறிப்பாக பாஜகவோட உண்மையான நோக்கம் இந்துக்களுக்கான கட்சியும் அது அல்ல என்பதை திரும்ப திரும்ப நிரூபிக்கிறார்கள். அவர் வந்து பாரதிய ஜனதா என்பதே பார்ப்பன ஜனதா கட்சி தான். பெண்களை பொறுத்தளவில் அது பாலியல் சன்சா கட்சியாக உருவெடுக்கிறது அவ்வப்போது. ஆக அவர்கள் வந்து இந்து என்று சொன்னாலே அது பார்ப்பன நலனைத்தான் குறிக்கிறார்களே தவிர ஒருபோதும் பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட பழங்குடி மக்களுக்கான கட்சியாக அது ஒரு காலத்திலும் இருந்ததில்லை என்பதை திரும்ப திரும்ப நிரூபிக்கிறது. அதுதான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வட இந்தியா பூரா பத்தி எரிகிறது. குறிப்பாக rajput மக்கள் வந்து கடுமையான முறையில் பாஜகவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். பாஜக செல்லக்கூடிய எம்பி எம்எல்ஏ செல்லக்கூடிய கூட்டமெல்லாம் அவர்கள் கொண்டு போய் ரகளையில் ஈடுபடுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் காங்கிரசுக்கு அவர்கள் ஆதரவாக நிற்க துவங்கியிருக்கிறார்கள். பிரியங்கா காந்தியோட அந்த ரோட் ஷோவில் பார்த்தீங்கன்னாக்க தன்னிச்சையாக விரும்பி வந்து கூட்டத்தில் கலந்து கொண்டு அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். இன்னைக்கு கிட்டத்தட்ட காங்கிரஸ் தான் எங்களை ஆதரவு, குறிப்பாக இந்திய கூட்டணி ஆதரிப்பதை விட ராகுல் காந்தி தான் பிரதமராக வேண்டும் என்று கங்கணம் கட்டி போராட்டத்தில் ஈடுபட ஆரம்பித்திருக்கிறார்கள் rajput மக்கள். இது வந்து பாஜகவுக்கு ஒரு மரண அடிதான் என்று சொல்ல வேண்டும். அந்த மாதிரியான பெரும்பான்மையான சாதி கொண்ட மக்களைத்தான் இவர்கள் வந்து மத அடியாட்களாக, மதவெறி அடியாட்களாக மாற்றி வைத்திருந்தார்கள். அந்த நிலைமை தெல்ல தெளிவாக உடைந்திருக்கிறது. பாஜகவுக்கு எதிராக திரும்பியிருக்கிறார் என்றால் முக்கிய நண்பர்களே, இது வந்து வட இந்தியாவில் ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய மாற்றம். அதுபோல் பஞ்சாப், ஹரியானா, டெல்லி எல்லாம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான். கிட்டத்தட்ட பாஜக, அதாவது கெஜ்ரிவாலோட கைதை தொடர்ந்து அங்கே கடுமையாக எதிர்ப்பு. பஞ்சாப் சொல்லவே வேண்டாம், என்றைக்குமே எதிர்ப்பு தான். அதே மாதிரி அகாலிதளம் வந்து பஞ்சாப் கூட்டணியில் ஹரியானாவிலிருந்து வெளியேறியிருக்கிறார்கள். இப்படி பல்வேறு தரப்புகள் வட இந்தியாவை பொறுத்தவரை, உத்தரப்பிரதேசத்தை பொறுத்தவரை அகிலேஷ் யாதவ் மிக தெளிவாக இருக்கிறார். பீகாரை பொறுத்தளவுல லாலு பிரசாத் யாதவ், தேஜஸ்வி அந்த கூட்டணி வலுவாக இருக்கிறது. இப்படி நீ எந்த பெல்ட் எடுத்தாலும் கடுமையான எதிர்ப்பும் கூட்டணியும் வலுவாக இருக்கிறது, மக்களும் எதிராக இருக்கிறார்கள். ஆக இந்த முறை வட இந்தியாவில் வந்து பாஜகவின் பாஷா பலிக்காது என்பது மட்டும் தெல்ல தெளிவாக தெரிகிறது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவில எப்பயுமே வந்து பாஜக எதிரானதாக கர்நாடகத்தில் மட்டும்தான் அவர்கள் கால் பதித்திருந்தார்கள். இப்பொழுது கர்நாடகத்திலும் அவர்கள் இல்லை. அப்ப தென்னிந்தியாவில் அறவே இல்லை என்று சொல்லலாம். ஆனால் இந்த ஆந்திராவில் மட்டும் ஹைதராபாத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான நிகழ்வு நடந்திருக்கிறது. அதுலேயும் கூட பார்த்தீங்கன்னாக்கா இவருடைய மத வெறி புத்தி இருக்கு இல்லையா, ஒருத்தரை எதிரி என்று கட்டமைப்பது கூட பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த எதிரியின் ஓட்டரசியலில் அந்த எதிரியின் ஓட்டு கூட வேண்டாம் என்று சொல்றாங்க பார்த்தீங்களா, இதுதான் இதுக்குள்ளே மிகப்பெரிய அபாயம். ஒருவருடைய ஓட்டு கூட வேண்டாம் என்றால் அது வெறுப்பு அரசியலின் உச்சம், மதவெறியின் ரொம்ப உச்சமான செயல்பாடு. அது வந்து ஜனநாயகத்துக்கு நல்லதல்ல, மதச்சார்பின்மைக்கு நல்லதல்ல, மதச்சார்பற்ற மதச்சார்பற்ற ஜனநாயக நாட்டுக்கு நல்லதல்ல. அதை bjp தொடர்ந்து செய்கிறது. மாதவி லதா என்கிற ஒரு வேட்பாளர் பார்த்தீங்கன்னாக்க ஒரு மசூதியை நோக்கி அம்பு விடுறாங்க. எவ்வளவு பெரிய, அதாவது தேர்தல் விதிமுறை இருக்கிறது, தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது, மதச்சார்பற்ற நாடு என்ற ஒரு அரசியல் சட்டம் இருக்கிறது. அதையும் தாண்டி மசூதியை நோக்கி அம்பு விடுகிறார் என்றால் அதற்கு மக்கள் கூச்சல் அடிக்கிறான், விசில் அடிக்கிறான் என்றால் அப்ப அந்த சங்கிகளுடைய மண்டையில் என்ன இருக்கிறது? சாதி வெறி, மதவெறி பித்து பிடித்து அவர்கள் மனிதனாகவே இல்லை, மிருகங்களாக இருக்கிறார் என்றுதான் அர்த்தம். ஒரு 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 வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட நபர், குறிப்பாக தேர்தல் ஆணையம் என்ன செய்து கொண்டிருக்கிறது? மதம் குறித்து பேசக்கூடாது, மத அடையாளங்களை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொன்னா modi, பிரதமர் modi யிலிருந்து இந்த மாதவி லதா வரை அதைத்தானே செய்து கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் ஆணையம் அப்பொழுது அப்படி என்றால் யாருடைய தேர்தல் ஆணையமாக இருக்கிறது? அங்கனில் தேர்தல் ஆணையம் அவர்கள் ஆட்கள் இருக்கிறார்கள். தேர்தல் ஆணையம் பாஜகவின் கிளையாக செயல்படுகிறது. அதனாலதானே இன்ன வரைக்கும் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. கேட்டால் ஏதோ கதை விடுறாங்களாம், நான் அப்படி செய்யவில்லை, எதிரில் மசூதியை நான் பார்க்கவே இல்லை. அது எப்படி மசூதியை மசூதியை பார்க்க தெரிகிறது, சங்கியில் கோஷமிடுவது தெல்ல தெளிவாக தெரிகிறது, அப்படி இருந்து மறுக்கிறாய் என்றால் இது எவ்வளவு பெரிய அபாயகரம். ஆக வட இந்தியாவும் பாஜக எதிராக பற்றி இருந்து கொண்டிருக்கிறது. தென்னிந்தியாவிலும் இந்த போல இது போல மாதவி லதா போன்ற சங்கிகள், பெண் சங்கிகளும் இப்பொழுது களத்தில் இருக்கிறார்கள். இது வந்து bjp முழுக்க முழுக்க காலியாவதற்கு, சமாதியாவதற்கு எல்லா வேளையிலும் அவர் கட்சியிலே செய்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் தெள்ள தெளிவாக தெரிகிறது. இதுக்கிடையே இன்னொரு விஷயம் என்னவென்றால், எலன் மஸ்க் தெரியும் உங்களுக்கு, இந்தியா உலகத்திலேயே ஒரு பெரிய தொழிலதிபர், இ கார்களை வந்து இன்னைக்கு பெரிய அளவில் பேசும் பொருளாக மாற்றியிருப்பவர். அவர் வந்து திடீரென்று தனது பயணத்தை ரத்து செய்திருக்கிறார். காரணம், இந்தியாவில் ஆட்சி மாற்றம் வரப்போகிறது என்பது தெள்ள தெளிவாக தெரிந்து விட்டது அவருக்கே கூட. அதனாலதான் ஓட்டெடுப்பு முடிந்து வாக்களிப்பு முடிந்து பிரதமர் யார் என்று தெரிந்து கொண்ட பிறகு வரலாம் என்று இருக்கிறார். இன்னொன்று அவரது நோக்கம் நம்ம இதுவரை தெரிஞ்ச விஷயம் என்னன்னாக்க, குஜராத்தில் அந்த முதலீடை இறக்குவதற்காக modi அதை வச்சு ஒரு அரசு செய்வதற்கு அவர் தெரிந்திருக்கிறது. ஆனால் அவருடைய நோக்கம் தமிழ்நாட்டில் தான் அந்த கார்களை வந்து உற்பத்தி செய்வதற்கான நோக்கம் அவர் இருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. எது எப்படியோ அதை வைத்து கூட அரசியல் பிழைக்கக்கூடிய இந்த modi க்கு அதற்கும் ஆப்பு வைத்திருக்கிறது. உலக சூழலும் modi க்கு எதிராக இருக்கிறது, வட இந்திய சூழலும் modi க்கு எதிராக இருக்கிறது, தென்னிந்திய சூழல் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அவருக்கு எதிராகத்தான் இருக்கிறது. அதில் எரிகிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றியது போல் rajput மக்களை இன்று போராட்ட களத்தில் அலைய விட்டிருக்கிறார்கள். இதற்கு தக்க பதில் சொல்லியாக வேண்டிய இடத்தில் பாஜக இருக்கிறது. பாஜகவின் டோட்டல் காலின்னு சொல்லுவாங்கல்ல, அதுபோல் பாஜக வட இந்தியாவிலும் மண்ணை கவ்வது உறுதியா இருக்கிறது. இந்த செய்தி உண்மையிலேயே நமக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது, அவர்களை விட நமக்குத்தான் மகிழ்ச்சி அளிக்கிறது. ஏனென்றால் அவர்கள் செய்த முட்டாள்தனத்துக்கு இது நாள் வரை தண்டனை அளித்தவர்கள் நாம். இப்பத்தான் குறைஞ்சபட்சம் ஒரு விடுதலை உணர்வை நம்ம அடைகிற அடைய முற்படுகிறோம் என்று நினைக்கிறேன். நிச்சயமாக பாஜக மண்ணைக்கவும் அதற்கான சூழல் வட இந்தியாவில் கணிந்து விட்டது. rajput மக்கள் அதை தொடங்கி வைத்திருக்கிறார்கள். தென்னிந்தியாவிலும் மாதவன் லதா போன்ற சங்கிகள் அதை உறுதிப்படுத்துகிறார் என்று சொல்ல வேண்டியிருக்கிறது. தொடர்ந்து பாஜக முகத்திரை கிழிப்போம், அவர்களை வீட்டுக்கு அனுப்பும் வேளையில் தீவிரமாக தெளிவாக இருப்போம். நன்றி, வணக்கம்.